கீழ்பென்னாத்தூர் நகர திமுக சார்பில் பூத் கமிட்டி கூட்டம் மற்றும் உறுப்பினர் சேர்க்கை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் தொகுதி பொறுப்பாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு பேசியதாவது திமுக ஆட்சியில் நடைபெறாத திட்டங்கள் இல்லை என்றும் கட்சி பொறுப்பாளர்களாகிய நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதிக அளவில் இளைஞர்களை நமது அணியில் சேர்த்து அடுத்த தலைமுறைகள் அவர்களாகவே உறுப்பினர்களை சேர்க்க வேண்டுமென என்றார். மேலும் நல்ல முறையில் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நம்முடைய முதலமைச்சர் ஏழாவது முறையாக மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கட்சி பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக பணியாற்ற வேண்டுமென கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் அன்பு, பேரூராட்சி தலைவர் சரவணன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் பன்னீர்செல்வம், பேரூராட்சி துணைத் தலைவர் தமிழரசி சுந்தரமூர்த்தி, பேரூராட்சி கவுன்சிலர்கள் உள்ளிட்ட பேரூராட்சி பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி இங்க பல்வேறு திட்டங்கள் செய்யறோம். குடிநீர், நம்ம பெண்ணாத்தூர் சாலைகள் போடுறோம், எல்லா பணியும் நடைபெறுகிறது. ஆகவே நம்முடைய ஆட்சியில நடைபெறாத திட்டங்களே இல்லை. எல்லாவற்றையும் எந்த ஒரு ஆட்சியும் செய்யாத அளவுக்கு இன்னைக்கு ஒன்றிய அரசே எல்லாத்தையும் நம்ம தான் முதலிடம் என்று விருதை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய அரசு சிறப்பாக பணிகளை ஆற்றியிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் நன்றாக அறிவீர்கள். ஆகவே இதை உணர்ந்து நீங்கள் இந்த பணியிலே இளைஞர்களையும் கூட சேர்த்துக்கணும். அங்கங்கே இளைஞர் நம்ம கூட சேர்த்துக்கின்னு அடுத்த தலைமுறையாக அவர்களையும் நம்ம உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பொழுதுமே நம்முடைய பெண்ணாத்தூர் பேரூராட்சி நல்ல முறையில் அதிக அளவு உறுப்பினரை சேர்க்கக்கூடிய முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சியாக இருக்கிறது. அது நம்முடைய மாவட்டத்தையே முதலிடம் பெண்ணாத்தூர் தான் பெற்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நீங்கள் தான் அதை சிறப்பாக செய்ய வேண்டும். ஆகவே நம்முடைய மணிமாறன் அவர் சொல்வது ஒருங்கிணைந்து இந்த பணிகளை செய்ய வேண்டும். யாரும் அந்த மன வருத்தமோ எல்லாம் விட்டு போட்டுட்டு இந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய முதலமைச்சர் ஏழாவது முறையாக முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கோடு நீங்கள் எல்லாம் மனதிலே உறுதியெடுத்துக் கொண்டு பணியாற்ற வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் இந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.